இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கேரளா லாட்ரி நிர்மல் நானூற்றி இருபத்தி அஞ்சு குழுக்கள். இருபத்தி ஏழாந்தேதி கொடுத்த கெஸிங் பார்க்கலாம். இருபத்தி ஏழாந்தேதி ரிசல்ட்டு அறுநூற்றி இருபத்தி ஒன்று. இது பார்த்தீங்கன்னா மூணு செட்டு எடுத்ததில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பாஸ் ஆகிருக்கு. ஏ போர்டில் ஆறு, பி போர்டுக்கு ரெண்டு, சி போர்டுக்கு ஒன்று. அதே ரெண்டு செட்டு கொடுத்தாலும் ஏ போர்டுக்கு ஆறு, சி போர்டுக்கு ஒன்று பாஸ் ஆகிருக்கு. நம்ம பி போர்டு மட்டும் மிஸ் பண்ணியிருக்கேன். ஆல் போர்டு மிஸ் ஆகிருக்கேன். த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா ஸோ மிஸ் ஆகிருக்கு எல்லாமே. இந்த ட்ரா நம்பர் ரிசல்ட்டு பேஸ் பண்ணி எடுத்தால பி போர்டு ரெண்டு, சி போர்டுக்கு ஒன்று, ட்ரா நம்பர் எடுத்து ஏ போர்டுக்கு ஆறு. நான் பாருங்கள், பெஸ்ட்டு போர்டு நாற்பத்தஞ்சு எடுத்தேன். பட் ஆனால் ஏ போர்டில் வந்து ஆறு ப நான் ஆறு பாஸ் ஆகிருக்கு. நான் ஏ போர்டு சி ஒன்று பார்த்தீங்கன்னா சி போர்டு ஒன்று, ஏ போர்டுக்கு மாற்றி வச்சிட்டேன். ஸோ மிஸ் ஆகிருக்கு. பெஸ்ட்டு போர்டு கொடுத்தது மிஸ் ஆகிருக்கு. இருபத்தி எட்டாந்தேதி சிங்கிள் போர்டில் ஏ போர்டுக்கு மூணு செட் எடுத்திருக்கேன். அஞ்சு ஏழு எட்டு, பி போர்டுக்கு ஒன்று எட்டு ஒன்பது, சி போர்டுக்கு ரெண்டு ஏழு எட்டு நண்பா. ஏ போர்டுக்கு ஏன் அஞ்சு எடுத்தேன்னா ஆறு வந்தாலும் அஞ்சு வரலாம். ஸோ ஏழும் வரலாம். எட்டு பார்த்தீங்கன்னா கீழே இருக்க அடுத்த நாள் ட்ரா நம்பரும் டபுள் நைன் இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி எட்டு எடுத்திருக்கேன். பி போர்டு ரெண்டு வந்தாலும் ஒன்று, அடுத்த நாள் ட்ரா நம்பர் எட்டு ஒன்பது இருக்குது. அதை பேஸ் பண்ணி எட்டு ஒன்பது எடுத்திருக்கேன். சி போர்டுக்கு ஒன்று வந்தாலும் ரெண்டு, ஏ போர்டுக்கு ஆறு தூக்கி பி போர்டுக்கு ஏழாக மாற்றலாம். ஸோ ஏழு எடுத்திருக்கேன். எட்டு வந்து அடுத்த நாள் ட்ரா நம்பர் ஒன்பது இருக்குது. அதை பேஸ் பண்ணி எட்டு எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு நம்பரு ஏ போர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு வந்தனால ஏழு அஞ்சு, பி போர்டுக்கு வந்து ஒன்று ரெண்டு வந்தனால ஒன்பது எட்டு எடுத்திருக்கேன். சி போர்டுக்கு அதே மாதிரி ஒன்று இல்லை ரெண்டு எட்டு எடுத்திருக்கேன். டபுள் எட்டு பார்த்தீங்கன்னா பிசியில் கொடுத்துருக்கேன் நண்பா. ஏன்னா அடுத்த நாள் ட்ரா நம்பர் பேஸ் பண்ணி கண்டிப்பாக எட்டு பாஸ் ஆகணும்னு நம்பிக்கை இருக்குது. ரெண்டு வந்து சி போர்டு ஒன்று வந்தால் ரெண்டு, ஏழு வந்துன்னா ஆல் போர்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு வந்தனால ஏழு எடுத்திருக்கேன். ஸோ ஆல் போர்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு எடுத்திருக்கேன் நண்பா. த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி ஏழு, எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரிசல்ட்டு பேஸ் பண்ணியும் ஐநூற்றி எழுபத்தி மூணு, ஐநூற்றி எண்பத்தேழு, ஐநூற்றி பன்னெண்டு, ஐநூற்றி முப்பத்தாறு, ஐநூற்றி முப்பத்தி நாலு, செவன், எழுநூற்றி எண்பத்தெட்டு நண்பா. ரிசல்ட்டு ட்ரா நம்பர் எல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு பேஸ் பண்ணி ஏ போர்டு ஆறுக்குன்னா ஏழு, பி போர்டு ரெண்டு வந்தால் எட்டு வரும்னு சொல்லி எடுத்திருக்கேன். சி போர்டுக்கு ஒன்று இருக்கா ரெண்டு, அதே ஏ போர்டுக்கு அஞ்சு, பி போர்டில் ஆறுத்துக்கு ஏ போர்டு ஆறுத்துக்கு பி போர்டுக்கு ஏழாக மாற்றலாம். சி பி போர்டில் ரெண்டுத்துக்கு ஏ போர்டுக்கு மூணாக மாற்றலாம். ஸோ ஐநூற்றி எழுபத்தி மூணு. ட்ரா நம்பரை பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு நாலு இருக்குங்களா, அது ஏ போர்டுக்கு அஞ்சு, பி போர்டுக்கு வந்து நாலு, சி போர்டுக்கு ஏழு கொடுத்துருக்கேன். ஸோ அஞ்சு ரெண்டையும் ப்ளஸ் பண்ணால் ஏழு, சி போர்டு அஞ்சு தூக்கி பி போர்டு நாலாக மாற்றிருக்கேன். ஏ போர்டு ட்ரா நம்பர் நாலு இருக்குது, அதை அஞ்சு எடுத்திருக்கேன். ஸோ ஐநூற்றி நாற்பத்தி ஏழு. அதே அப்படியே உல்ட்டாவும் பண்ணியிருக்கேன். ஏ போர்டுக்கு அஞ்சு, பி போர்டு ரெண்டு ஒன்று, சி போர்டுக்கு ரெண்டு எடுத்திருக்கேன். ஐநூற்றி முப்பத்தி நாலு வந்து சேம் அதே மாதிரி தான். பி போர்டுக்கு வந்து மூணு, சி போர்டு அஞ்சு நாலு. ஸோ ஐநூற்றி முப்பத்தி நாலு. ஏ போர்டுக்கு அஞ்சு கொடுத்துருக்கேன், ஐநூற்றி முப்பத்தி நாலு கொடுத்துருக்கேன் நண்பா. என்ன அடுத்த நாள் ட்ரா நம்பர் பேஸ் பண்ணி ரெண்டு செட் எடுத்திருக்கேன். நான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அடுத்த நாள் ட்ரா நம்பர் பேஸ் பண்ணி எடுக்கிறாங்க. ரிசல்ட்டு பேஸ் பண்ணி அதே அடுத்த நாள் அதே ட்ரா நம்பரும் பேஸ் பண்ணி எடுக்கிறேன். ஸோ மூணு தான் எடுத்திருக்கேன்.
அடுத்த நாள் தமிழ் ஏ போர்டுக்கு வந்து ஆறு அந்த ஏழாக மாற்றிருக்கேன். பி போர்டு டபுள் நைன் இருக்கனால நான் டபுள் எயிட் கொடுத்துருக்கேன் நண்பா. அதே அடியில் மிஸ் ஆயிடுச்சுன்னா ஏ போர்டுக்கு அஞ்சு, பி போர்டுக்கு எட்டு, சி போர்டுக்கு ஏழு வரலாம். ஸோ டபுள் ரெண்டு செட் எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு நம்பர் கொடுத்ததுலேருந்து கணக்கு பண்ணி எடுத்துக்கேன் நண்பா. பிடிச்சிருந்தா ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோக்கு முடிஞ்சவங்க உங்களுக்கு கெஸிங் கமெண்ட் என்ன வரும்ன்ட்டு கமெண்ட் பண்ணிவிடுங்க. Thank you friends.